இவங்க யார்? மன்ஹாதா, உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களே ஆயிஷாவே, இவர் யாரு அப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் பெருமானார் கேட்கிறாங்க. அப்ப ஆயிஷா அவங்க சொல்றாங்க, மினர் ரலா, இவர் என்னுடைய பால் குடி சகோதரர் என்று ஆயிஷா அவங்க சொல்றாங்க. அப்ப நபி சொல்லக்கூடிய வாசகத்தை பாருங்க, நபிகள் நாயகம் கேட்கக்கூடிய கேள்வியை பாருங்க. யா ஆயிஷா, ஆயிஷாவே, உம்முள்ள மன் இஹ்வானுக்குன்ன, உங்களுடைய சகோதரர் யார் என்று உத்து பாருங்க. சும்மா பால் குடிச்சிட்டா சகோதரர் ஆயிட முடியாது, தாய் மகன் உறவு ஏற்பட்டு விடாது, ஒழுங்கா பாருங்க. ஃபஇன்னமர் ரலாத்து மினல் மஜாத்தி, பால் குடி என்பது பசிக்காகத்தான் ரசூலுல்லாஹ் வரையறுக்கிறாங்க. பால் குடி என்பது எதுக்காக? இவருக்கு மகன்கிற உறவை ஏற்படுத்துறக்காண்டி பால் குடிய வைக்கல, குழந்தையுடைய பசியை அடக்கணும், அதுக்காக வேண்டியது அல்ல பால் குடி ஏற்படுத்தினா. இப்ப சாலிம் சகலாட்ட போய் குடிச்சாரு, எதுக்காண்டி குடிச்சாரு? பசி, அவருக்கு பசி வந்து போய் சகலா அவங்ககிட்ட பால் குடிச்சாரா? ரசூல் என்ன சொல்றாங்க? பசிக்காகத்தான் பால் குடி, அது அல்லாததுக்காக குடிச்சா பால் குடி கிடையாது. ரசூல் சொல்றாங்க, புகாரில வருது, ஆயிஷாவுக்கு உணர்த்துறாங்க. பசி, அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசிங்கிற வார்த்தைய சொல்றாங்கன்னா, குழந்தைங்கிறது பசியா இருக்கும் போதுதான் குடிக்கும். ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சா அது மத்த மத்த உணவை சாப்பிடும். குழந்தைக்கு எது மூல ஆதாரம்? பால் தான். அப்ப ரெண்டு வருஷத்துக்குள்ள குழந்தை பால் குடிச்சாதான் தாய் மகன் உறவு ஏற்படுமே தவிர, அதுக்கு பின்னாடி குடிச்சிருந்தா அவரையெல்லாம் நீங்க சகோதரன் சொல்லிக்கிட்டு பக்கத்துல வச்சு சாதாரணமா பேசாதீங்க. அவங்கள உத்து பாருங்க, அவங்க எப்ப பால் குடிச்சாங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குடிச்சாங்களா பின்னாடி குடிச்சாங்களா? இப்படி யார் கேள்வி கேட்க சொல்றா? நாங்க எங்களுக்கு கேள்வி கேட்க சொன்னா? PJ கேள்வி கேட்க சொன்னாரா? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி பார்க்க சொல்றாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குடிச்சாங்களா பின்னாடி குடிச்சாங்களா பார்க்க சொல்றாங்க. புகாரில் வருது. இந்த Hadhees ஐ நீங்க சொல்லல, கண்ணுக்கு தெரியல, உங்க கண்ணுக்கு இது படலையா? அப்ப இந்த Hadhees ஐ இருக்கடிப்பு பண்ணி இருக்காங்க. திருமிதியில இன்னொரு செய்தி வருது, ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது செய்தி. அதுல நபிகள் நாயகம் தெளிவாகவே சொல்றாங்க, லா யுஹர்ரிமு மினர் ரிலாத்தி இல்லாமா ஃபதக்கல் அம்ஆ ஃபி சதி. மார்பகத்திலே பால் குடித்து வயிறு நிரம்ப குடித்தால்தான் தாய் மகன் என்ற உறவு ஏற்படும். வகான கப்லல் கிதாம், அப்படி குடிக்கக்கூடிய அந்த பால் குடி ரெண்டு வருஷம் முடியறதுக்கு முன்னாடி இருக்கணும். கபிலல் கிதாம் சொன்னா ரெண்டு வருஷம் சொல்லப்பட்டிருக்கேன், இது முடிவதற்கு முன்னால் இருக்கணும். ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இருந்தா தாய் மகன் உறவு ஏற்படாது.
யார் சொல்லியிருக்கா? அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கிறாங்க. இந்த செய்தி கண்ணுக்கு தெரியல. நீங்க எந்த சீடியில தட்டுனேன்னு சொன்னீங்களோ அந்த சீடியில தானே இருக்கு, திருமிதியில தானே இருக்கு. PJ எழுதி திருமிதிய விமர்சிக்கக்கூடிய நீங்க அதே திருமிதியில தானே இந்த செய்தி இருக்கு. இதை ஏன் சொல்லல? திருமிதி இமாம் இதை பதிவு செய்துட்டு ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன், இது சரியான செய்தின்னு சொல்றாங்களே. அப்ப இதே உங்களுடைய பார்வைக்கு படல. இதை சொல்லிட்டு இதுல சட்டமும் சொல்றாங்க. ஒமா பா ஒமா கான ஹவுலைனி காமிலைனி, பரிபூர்ணமான ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி ஒரு பால் குடித்திருந்தால் பால் கூடி ஏற்படாது. ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி பால் குடிச்சா பால் குடி ஏற்படாது. யாரு சொன்னா? திருமதி முன்னாடி சட்டம் சொல்றாங்க. திருமதி மாமா கேளுங்க, அல்லாஹ்வின் தூதருக்கு எதிரா திருமதி பேசுறாரு, அவதூறு அவிழ்த்து விடுங்க. அப்ப இந்த செய்திக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? அப்ப இந்த மாதிரி Quran வசனங்களும் Hadheesகளும் இந்த ஒரு செய்திக்கு முரண்படுகின்ற காரணத்தினால் Quran ஆ ஹதீஸா என்று வரும்போது Quran உக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இது புதிய வழிமுறை அல்ல, முன்னாடி நிரூபிச்சிருக்கோம். இப்படி செய்தி. அப்ப நம்ம யூகமா மறுக்கல. இதுக்கு அவர் என்ன விளக்கம் தர்றாரு? ரெண்டு விதமான விளக்கம் கொடுக்கிறாரு. ஒண்ணு, இது சாலிமுக்கு மட்டும் குறிப்பானது, விதிவிலக்கு. அல்ல ரெண்டு வருஷம் சொல்றமா, சாலிம் மட்டும் விதிவிலக்கு, பெரிய ஆளு கொடுக்கல, சாலிமுக்கு மாத்திரம், உங்களுக்கு கிடையாது என்ற ஒரு ஒரு கருத்தை சொல்றார். இன்னொன்னு என்னன்னு சொன்னா, இங்க எங்க நேரடியா கொடுத்தாங்கன்னு எங்க இருக்கு? பீச்சு கொடுத்தாங்க, கலந்து கொடுத்திருப்பாங்க என்ற ஒரு வாதத்தை வைக்கிறார். இந்த ரெண்டு வாதம் அவருடைய அடிப்படையான வாதம். இதுக்கு பாருங்க, அந்த Hadheesலே மறுப்பு இருக்கு. சொன்னாரே Hadhees மறைக்கிறாங்க, பாதியை மறைச்சிட்டாங்கன்னு. இப்ப அந்த Hadhees வச்சு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன். முதல் இது என்னது? சாலிம் மட்டும் குறிப்பானதுன்னு சொல்றாங்க, அது முத தப்புங்க. அதாவது எப்போ குறிப்பானது எப்போ பொதுவானது சொல்லலாம்னா, நபி ஒரு கருத்தை சொன்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னால் அது எல்லோருக்கும் உரியது, அது அவருக்கு மட்டும்தான் உரியது, உங்களுக்கு கிடையாது என்று சொல்லக்கூடிய அதிகாரம் முஜிபுர் ரஹ்மான் மட்டும் கிடையாது, உலகத்தில் எவருக்குமே கிடையாது. இதான் பொதுவான அடிப்படை. நபி ஒரு கருத்தை சொன்னா, அல்லாஹ் ஒரு கருத்தை சொன்னா எல்லோருக்கும் உரியது.
இந்த Hadhees ஐ சரிகாணுவதற்கு சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் இரண்டு விஷயத்தை சொல்கிறார்கள். ஒன்று, இது சாலிமுக்கு மட்டும் உரியது என்ற வாதத்தை வைக்கிறார்கள். இந்த வாதம் அடிப்படையில் தவறானவையாக இருக்கிறது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை இந்த உம்மத்துக்கு சொல்றாங்கன்னா அதை இவர் மட்டும்தான் உரியது, அவருக்கு கிடையாது என்று சொல்ல இயலாது. அது எல்லோருக்கும் உரியதுதான், எல்லோரும் அதை செயல்படுத்த வேண்டும், அது எல்லோருக்கும் உரிய சட்டம். ஆனால் விதிவிலக்காக நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில நபருக்கு சில நேரங்களில் விதிவிலக்கு தருவாங்க. நாம தர முடியாது, நாம காசுன்னு சொல்ல முடியாது, குறிப்பானது சாலிம் மட்டும் அது பொருந்தும் சொல்ல முடியாது. நபி சொல்லணும், முஜிபுர் ரஹ்மான் சொல்லக்கூடாது. உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் தெளிவாகவோ மறைமுகமாகவோ நபி அதை தெளிவுபடுத்தி இருக்கணும். ஒரு சட்டம் ஒருவருக்கு மட்டுமோ ஒரு குழுவுக்கு மட்டுமோ ஒரு நேரத்துக்கு மட்டுமோ குறிப்பானது என்றால் அதை யாரு தெளிவுபடுத்தணும்? நபி தெளிவுபடுத்தணும். ஒன்று நேரடியாக தெளிவுபடுத்தி இருக்க வேண்டும், இல்லை என்றால் மறைமுகமாக சூசகமாக அதை தெளிவுபடுத்தி இருக்கணும். நேரடியாக தெளிவுபடுத்துவதற்கு ஒரு உதாரணம் சொல்கின்றேன். குர்பானி கொடுக்கிறோம். குர்பானி கொடுக்கும் போது தொழுகைக்கு முன்னாடி ஆடு அறுக்கக்கூடாது, குர்பானி கொடுக்க கூடாது, தொழுவதற்கு பின்னாடி தான் கொடுக்க வேண்டும். முன்னாடி யார் கொடுத்தாரோ அவருடைய அந்த குர்பானி இறைச்சி உணவுக்காக வேண்டி அறுக்கப்பட்ட இறைச்சி தான், அந்த குர்பானியுடைய சிறப்பு அடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா ஒரு நபி தோழர் இது தெரியாம முன்னாடி என்ன செய்யறாங்க, குர்பானி கொடுத்துடுறாங்க. நபிட்ட வந்து இதை சொல்லும் போது அவங்க ஒரு கதை வைக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் தெரியாம முன்னாடியே கொடுத்துட்டேன், ஆனா என்கிட்ட ஆறு மாதம் பூர்த்தி அடைந்த ஒரு குட்டி இருக்கிறது, அதை நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குடு, வலன் தஜ்ஸிய அன் அஹதின் பஅதக், உனக்கு பிறகு யாருக்கும் இது அனுமதி கிடையாது. இந்த ஆறு மாத குட்டி யாருக்கு மட்டும்தான்? உனக்கு மட்டும்தான். நீ அடுத்த ஒரு அப்படி கொடுத்துட்டு ஆறு மாத குட்டியை கொடுக்கலாமா என்று கேட்டால் அவருக்கு கிடையாது, உனக்கு மட்டும் உரியது அப்படின்னு நபி சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்ட காரணத்தினால் இந்த சட்டம் அவருக்கு மட்டும் உரியது என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா நபி தெளிவா சொல்லிட்டாங்க. சரி, இப்படி தெளிவா சொல்லக்கூடிய முறையும் இருக்கிறது. இன்னொன்று சூசகமாக சொல்வது. அதுக்கு உதாரணமாக பெருமானாருடைய காலத்தில் பள்ளிவாசலுக்கு ஒரு பெண்மணி வருகிறார்கள், பள்ளிவாசலை கூட்டுகிறார்கள். அந்த பெண்மணி இறந்து விடுகிறார்கள். பெருமானாருக்கு அந்த செய்தி வரல.
அப்ப சஹாபா கிட்ட கேக்குறாங்க, ஒரு பெண்மணி வந்துட்டு இருந்தாலே அந்த பெண்மணி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த பெண்மணி எப்ப இறந்துட்டா, அல்பமா நினைச்சு கூட்டுறவதான், இதெல்லாம் எதுக்கு பெருமாட்ட சொல்லணும் என்று நினைத்து அதை சொல்ல விட்டுறாங்க. அப்ப நபி என்று நீங்க சொல்ல வேண்டாமா என்று சொல்லி சஹாபாக்களை கூப்பிட்டு போறாங்க. கபூருக்கு போய் தொலை வைக்கிறாங்க. தொலை வச்சுட்டு சொல்றாங்க, இன்ன ஹாதிஹில் குபூர மம்லூஅத்துன் துல்மத்தன் அலா அஹ்லிஹா. இந்த கபூர் வாசிகளுக்கு கபூர் இந்த கபூர்கள் இருளால் நிரப்பப்பட்டிருந்தது. அல்லாஹ் தஆலா யுனப்பிருஹா ஹும் பி ஸலாத்தி அலைஹிம். இந்த கபூர் வாசிகளுக்கு ஒளியை கொடுத்தான். எப்படி கொடுத்தான்? பி ஸலாத்தி அலைஹிம், அவர்களுக்கு நான் தொழுத தொழுகையின் மூலம் கொடுத்தான் அப்படின்னு நபி சொல்றாங்க. இப்ப இந்த Hadhees ை வச்சுக்கிட்டு கபூர்ல போய் தொழுதா அவங்களுக்கு ஒளி கிடைக்கும், நான் போய் தொழுக போறேன் என்று சொல்ல இயலாது. ஏன் நபி வந்து சூசகமா சொல்றாங்க, மறைமுகமாக அந்த வார்த்தையில சொல்லி காட்டுறாங்க. இல்ல உங்களுடைய தொழுகையினால ஒளியை கொடுப்பான்னு சொல்லல. எப்படி சொல்றாங்க? என்னுடைய சலாத்தி, ஏன் தொழுகையினால அல்லாஹ் ஒளியை கொடுத்தான். அப்ப நம்ம தொழுகையினால கிடைக்காது. சஹாபாக்களும் தொழுகிறாங்க. இப்ப நபி எப்படி சொல்லியிருப்பாங்க? நம்ம தொழுகையினால ஒளியை கொடுத்தான்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப ஏன் தொழுகையினால என்று நபி சொன்னதுனால இது நபி நபிக்கு மட்டும் உரியது என்பதை சொல்றோம். அது மாதிரி இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள் என்று ஒரு செய்தியை சொல்லும் போது இவ்வளவு ஆட்சேபனை செய்யறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, எப்படி இறந்தவங்க நீங்க பேசுறீங்க, அவங்க தான் கேட்க மாட்டாங்களே அப்படி ஆட்சேபனை.